அச்சப்பத்து. புற்றில் வாழ் அரவு மஞ்சேன் பொய்யர்தம் மெய்யுமஞ்சேன் கற்றைவாறு சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம்பெம்மார்க்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. பிறரை துன்புறுத்தும் வாள்போல் கொடியது புற்றில் வாழும் பாம்பு. அதனைக் கண்டு அஞ்சேன். மற்றும் பொய்யை தவிர வேறு மெய்யை பேசி அறியாதவர்கள் ஓரொருகால் மெய் பேசினாலும் அம்மெய்மொழி கேட்டு இது மெய்யாகி விடுமோ எனவும் அஞ்சேன். இது கல்லாதான் ஓட்டம் போன்றும் ஏறல் எழுத்து போன்றும் இயல்பினது என கருதி விடுவேன். ஆனால் தொகுதியாகவும் நீண்டு உள்ள சடையை உடைய பெரியோன் சிவபெருமானின் திருவடிகளை அடைந்து பின்னர் அப்பரம்பொருளை மறந்து வேறு தெய்வம் ஒன்று உண்டு என்று கருதி அத்தெய்வத்தை நினைப்பவரை கண்டு அஞ்சுவேன். எம் பெருந்தலைவனாகிய சிவப்பரம்பொருளை அடைவதற்குரிய நெறியை காட்டும் ஆகமம் முதலிய வழிபாட்டு நூல்களை கல்லாமல் அவன்பால் பக்தி செய்யாமல் வீணாக வாழ்பவரை கண்டால் அவருடன் பழகவும் நாம் மிக அஞ்சுவோம். வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினுமஞ்சேன் இருவரால் மாறுகாணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவரத் தேவரென்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. உலகப்பற்று காரணமாகிய ஆசைகள் வந்தாலும் பரந்து விரிந்துள்ள கடல் போல் வினைகள் என்னை அகப்படுத்தி பிறவி எடுக்கும் சூழ்நிலை வந்தாலும் நான் அஞ்சேன். பிரமனும் திருமாலும் தமக்குள் மாறுபட்டு முயன்றும் காண இயலாத முழுமுதல் பொருளாகிய எம் தலைவன் சிவனின் திருவுருவை கண்டு களிப்பேனே அன்றி வேறே தேவர் யார் உள்ளார்? எவரேனும் உண்டெனில் அத்தேவர் உருவினைக் கண்டு அருவுருப்பு கொள்ளாதவர் எவரேனும் உளரெனில் அவரை காண நாம் அஞ்சுவோம்.
வன்புலால் வேலுமஞ்சேன் வளைக்கையார் கடைக்கணஞ்சேன் என்புலாம் உருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என்புலாம் அழிய ஏத்தி இனிது அருள் பருக மாட்டா அன்பு இல்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. புலால் ஒட்டிய வலிமை வாய்ந்த வேல்படை கண்டும் அஞ்சேன். வளைகளை அணிந்த இளமங்கையர்தம் கடைக்கண் பார்வை கண்டும் அஞ்சேன். பொன்னம்பலத்து ஆடுகின்ற துளைபடாத முழுமணியைப் போன்ற முழுமுதற் பொருளை என் உள் எலும்புகள் எல்லாம் உருகுமாறு நோக்கி வாயாரப் போற்றி பாடி அவன் திருவருள் பெற்று இன்புறாது வீண்நாள் கழிக்கும் அன்பில்லாதவரைக் கண்டால் அப்போது நாம் அஞ்சுவோம். கிளியனார் கிழவி அஞ்சேன் அவர் கிரி முறுவலஞ்சேன் வெளிய நீராடுமேனி வேதியன் பாதம் நண்ணி துளிவுலாம் கண்ணாராகி தொழுது அழுது உள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. காண்பதற்கு இனிய அழகிய கிளி போன்ற வடிவம் கொண்ட மகளிர்தம் பேச்சினை கேட்பினும் அஞ்சேன். அவர்தம் வஞ்சகச் சிரிப்பு கண்டும் அஞ்சேன். வெண்மை நிறமுடைய திருநீறு பூசும் திருமேனி உடையவனும் வேதங்களை தோற்றுவித்து அவற்றால் புகழப் பெறுபவனும் ஆகிய எம் தலைவனின் திருவடிகளைச் சார்ந்து மனம் உருகி கண்களில் நீர் துளிக்க தொழுதும் அழுதும் உள்ளம் நெக்கு நெக்கு உருகியும் நில்லாதவரை அன்பு அற்றவரை காண நேர்ந்தால் அப்போது நாம் அஞ்சுவோம். பிணியலாம் வரினுமஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன் துணிநிலா அணியினான் தன் துளும்பரோடு அழுந்தி அம்மால் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீரு அணுகிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. காலம் இடம் சூழல் காரணமாக எவ்வகை பிணிகள் வந்தாலும் அவற்றைக் கண்டு அஞ்சேன். வினைகள் காரணமாக வரும் பிறப்பு இறப்புகளுக்கும் அஞ்சமாட்டேன். திருமால் வராக அவதாரமாக வடிவம் தாங்கி வலிய பூமியை பிளந்து சென்று முயன்றும் காண முடியாத அரிய திருவடிகளை உடையவனும் பிறைமதியை தன் சடைமுடியில் அணிந்து உள்ளவனும் ஆகிய எம் சிவபெருமானின் அடியவருடன் கூடியிருந்து பக்தி செய்து வழிபட்டு வெண்ணீறு அணிந்து பயன் பெறாதவரை காண நேர்ந்தால் அப்போது நாம் அந்நிலைக்கு அஞ்சுகின்றோம்.
வாளுலாம் எரியுமஞ்சேன், வரை புரண்டிடினுமஞ்சேன், தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன் தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. ஒளிபரப்பும் நெருப்புக்கு அஞ்சமாட்டேன், மலையே புரண்டு விழுந்தாலும் அஞ்சமாட்டேன். ஆனால் இறைவா, தம் எட்டு தோள்களிலும் வெந்நீர் அணிந்து காளையை ஊர்தியாகக் கொண்டு காட்சி நல்குபவரும் சொற்களுக்கும் அவை குறிக்கும் பொருள்களுக்கும் எட்டாத அப்பாற்பட்டு உள் உணர்வாலேயே அறியப்படுபவருமாகிய என் அப்பனின் திருவடி தாமரை மலர்களை புகழ்ந்து பாடி நீர்நிலைகளில் மலர்ந்த பூக்கள் கொண்டு அவன் திருவடிகளில் அணிவித்து உள்ளம் நெகிழ்ந்து உருகாத அன்பு இல்லாதவரை காண நேர்ந்தால் நாம் அப்போது அஞ்சுவோம். தகைவு இலா பழியுமஞ்சேன், சாதலை முன்னமஞ்சேன், புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதமேத்தி அகம் நெகாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. செம்பொருளே, உலகில் நன்மை யாதொன்றும் விளைவிக்காத பழிச்சொற்கள் கூறுவோரைக் கண்டு அச்சம் கொள்ள மாட்டேன், இறப்பதற்கும் அஞ்சமாட்டேன். எனினும் புகையுடன் எரிகின்ற நெருப்பை தன் திருக்கரத்தில் ஏந்தி கொண்டு மற்ற கையை வீசி பொன்னம்பலத்தில் ஆடுகின்றவரும் புன்முறுவல் பூப்பது போன்று கொன்றை அரும்புகள் மலர்கின்ற நிலையில் அவற்றை தொடுத்த அணிவிக்கப்பட்ட மாலையை அணிந்தவரும் ஆகிய நின்னை அனைத்து உயிர்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் முற்பட்டவனாகிய திருவடிகளை புகழ்ந்து பாடி மனம் நெகிழாதவரைக் கண்டு அஞ்சுவோம். தரி செறி களிறுமஞ்சேன், தழல் விழி உழுவையஞ்சேன், வெறிகமழ் சடையனப்பன் விண்ணவர் நண்ணமாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவு இல்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கட்டுத்தறியில் பிணிக்கப் பெற்றுள்ள ஆண் யானைக்கும் அஞ்சமாட்டேன், நெருப்பு பொறிகள் எறிவது போல விழிக்கும் புலிக்கும் அஞ்சமாட்டேன். ஆனால் மணம் கமழ்கின்ற மலர்கள் அணிந்த சடையனும் என் தந்தையும் ஆகிய நின்னை விண்ணுலகில் வாழ் தேவர்களும் நெருங்கி வர இயலாத வீரக்கழல் அணிந்த உம் திருவடிகளை புகழ்ந்து சிறப்பு எய்தி இனிதே வாழாத அறிவிலிகளைக் காண நேரின் அப்போது நாம் அஞ்சுவோம்.
மஞ்சுலாம் உருமுமஞ்சேன் மன்னரோடுறவுமஞ்சேன் நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்டமாட்டாது அஞ்சுவார் அவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. எம் பெருமானே, மேகத்தின் இடையே தோன்றும் இடிக்கும் அஞ்சமாட்டேன். மண்ணுலக மன்னரோடு உறவு கொள்வதற்கும் அஞ்சமாட்டேன். கொடிய ஆலகால நஞ்சினை அமுதம் என உண்டு உலகிற்கும் உயிர்களுக்கும் நேர இருந்த பெரிய அழிவினை வாராமல் காத்து அருளிய எம் தலைவரே, எம் குடி முழுவதும் ஆண்டு அடிமையாக ஆக்கிக் கொண்ட திருநீலகண்ட பெருமானே, நின் திருநீற்றை கைவிரல்களால் எடுத்து மூன்று கோடுகளாக அணிந்து கொள்ள அஞ்சுபவரை கண்டால் நாம் அப்போது மிகவும் அஞ்சுவோம். கோளிலாவாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீள்நிலாணியினானை நினைந்து நைந்து உருகினெக்கு வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்தமாட்டா ஆணலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. பிற உயிர்களைக் கொல்லும் இயல்பினை உடைய அம்புகளைக் கண்டு அஞ்சமாட்டேன். உடலினின்றும் உயிரை பிரிக்கும் யமனின் சீற்றத்துக்கும் அஞ்சமாட்டேன். எனினும் பரம்பொருளே, அழிவில்லா பிறை நிலவை சடைமுடியில் அணிந்துள்ள உம்மை மனத்தில் எப்போதும் நினைந்து அதனால் மெலிந்து உள் எலும்புகள் நெக்கு நெக்கு உருக ஒளி விளங்கும் கண்களில் நீர் மல்க உன் திருப்பெயர்கள் ஆயிரம் கொண்டு வாழ்த்தி புகழ அறியாத ஆண்மை இழந்த பேடியரைக் காண நேரின் அப்போது நாம் அஞ்சுவோம்.